திருமாவளவனை ஓரங்கட்ட அறிவாலயம் போட்ட ஸ்கெட்ச்! முதல் அரசியல் பேரணியை அறிவித்த பா. ரஞ்சித். தமிழ்நாட்டின் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் armstrong கடந்த ஐந்தாம் தேதி ஒரு கும்பலால் கொடூரமாக வெட்டி கொலை செய்யப்பட்டார். அதைத் தொடர்ந்து பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் இந்த படுகொலைக்கு காரணமான குற்றவாளிகள் மீது கடுமையான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என குரல் எழுப்பி வருகின்றனர். இதற்கிடையில் armstrong உடலுக்கு அஞ்சலி செலுத்த வந்த பகுஜன் சமாஜ் கட்சித் தலைவர் மாயாவதி, தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை, குற்றவாளிகளை கண்டுபிடிப்பதில் அரசு மெத்தனமாக நடந்து கொள்கிறது, சிபிஐ விசாரணை வேண்டும் என குறிப்பிட்டிருந்தார். armstrong உடல் அடக்கம் குறித்து இயக்குனர் ப. ரஞ்சித் கூறுகையில், பெரம்பூரில் அண்ணனது உடலை அடக்கம் செய்யக்கூடாது என திட்டமிட்டே தடுக்கப்பட்டதாக தெரிகிறது. கிட்டத்தட்ட இரண்டு நாட்கள் நிகழ்த்தப்பட்ட நாடகத்தின் முடிவில் விருப்பம் இல்லாமல் சென்னைக்கு வெளியே புறநகர் கிராம பொத்தூர் பகுதியில் அடக்கம் செய்ய நிர்பந்திக்கப்பட்டோம். திமுக அரசிடம் அதிகாரம் இருந்தும் நீதிமன்றத்தை நாடச் செய்து அதில் சட்டம் ஒழுங்கு முறைக்குள் இந்த பகுதி அடங்காது என்று அவர் வாழ்ந்த பெரம்பூரில் அவர் உடலை அடக்கம் செய்ய விடாமல் மிகப்பெரிய வஞ்சக செயலை செய்திருக்கிறது இந்த அரசு. திமுக அரசு ஆட்சியில் அமர மிக முக்கிய காரணமாக அமைந்தது கணிசமான தலித் மக்களின் வாக்குகள் என்பது வரலாறு. உங்கள் ஆட்சிக்கு மிகப்பெரிய ஆதரவை கொடுத்தது தலித்துகள் என்பதை நீங்கள் அறியாமல் இருக்கிறீர்களா அல்லது அறிந்தும் அக்கறையின்றி இருக்கிறீர்களா? உங்களை ஆட்சியில் அமர்த்தவே என் வாக்கையும் செலுத்தினேன். அந்த ஆதங்கத்திலேயே இந்த கேள்விகளை முன்வைக்கிறேன். வெறும் வாக்குக்கு மட்டும்தான் சமூக நீதியா என்று திமுகவை நோக்கி விமர்சனம் செய்தார். ப. ரஞ்சித்தின் கேள்விகளுக்கு சமூக வலைதளங்களில் ஆதரவும் எதிர்ப்பும் வந்து கொண்டிருக்கின்றன. இதற்கிடையே armstrong கொலை தொடர்பாக பிரதான எதிர்க்கட்சிகள் எழுப்பாத அளவுக்கு கடுமையான கேள்விகளை ப. ரஞ்சித் எழுப்பியிருக்கிறாரே, ஏன் அவர் ஒருவேளை பகுஜன் சமாஜ் கட்சியில் இணையப் போகிறாரா என்ற கேள்விகளும் சமூக வலைதளங்களில் எழுப்பப்படுகின்றன. இதை பார்த்துவிட்டு சில திமுகவினர் அரசியலில் நேரடியாக ஈடுபடுமாறு ப. ரஞ்சித்தை வற்புறுத்தியுள்ளனர். மேலும் உங்களுக்கு பக்கபலமாக நாங்கள் இருப்போம் என கூறியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவை நம்ப முடியாது. மேலும் வரும் தேர்தலில் நாம் தமிழர் ஓட்டுகளையும் நடிகர் விஜய் பிரிக்கப் போகும் திமுக தலித் ஓட்டுகளை ப. ரஞ்சித் தக்கவைத்து திமுக பக்கம் வைத்துக் கொள்ள ப. ரஞ்சித்தை வளர்க்க திட்டமிட்டுள்ளார்கள். இதற்கு உதயநிதியும் கிரீன் சிக்னல் கொடுத்து விட்டாராம். இந்த நிலையில்தான் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் armstrong கின் படுகொலைக்கு நீதி வேண்டி வரும் சனிக்கிழமை இருபதாம் தேதி மதியம் மூன்று மணி அளவில் சென்னை எழும்பூரில் நினைவேந்தல் பேரணி நடைபெறும் என இயக்குனர் ப. ரஞ்சித் அதிரடியாக அறிவித்துள்ளார். இந்நிலையில் முதல் முதலாக சினிமா கலை அல்லாத நிகழ்வை ப. ரஞ்சித் ஒருங்கிணைக்கிறார். இது மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. அனைத்து தலித் கூட்டமைப்பின் தலைவர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள், பல்வேறு சங்கங்கள் மற்றும் கலைஞர்கள் கலந்து கொள்ளும் எழுச்சிமிகு பேரணியில் ஆயிரம் ஆயிரமாய் இணைவோம் வாருங்கள் என கூறப்பட்டுள்ளது. இதற்கான ஏற்பாடுகளையுமே ப. ரஞ்சித்தின் நீலம் பண்பாட்டு மையமே ஏற்பாடு செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் armstrong போலவே அம்பேத்கர் கொள்கை பிடிப்பும் தெளிந்த அரசியல் பார்வையும் கொண்ட ப. ranjith பகுஜன் சமாஜ் கட்சியை வழிநடத்த வேண்டும் என armstrong கின் மாணவர்களும் பகுஜன் சமாஜ் கட்சியினரும் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். இதனை நண்பர்களிடம் தெரிவித்த ப. ரஞ்சித்துக்கு அறிவுரை கூறி வருகிறார்களாம். பகுஜன் சமாஜ் கட்சி என்பது armstrong மரணத்தின் காரணமாகத்தான் தமிழ்நாடு அரசியல் வட்டாரங்களில் அதிகமாக உச்சரிக்கப்பட்டிருக்கிறது. அந்த கட்சிக்கு தமிழக தலைமையை ஏற்குமாறு சிலர் தூண்டிவிடலாம். ஆனால் armstrong வகித்த பொசிஷன் வேறு. உடனடியாக உணர்ச்சி மிகுதியில் எந்த முடிவும் எடுக்காதீர்கள், யோசித்து செயல்படுங்கள் என்று ப. ரஞ்சித்துக்கு அட்வைஸ் செய்திருக்கிறார்கள் என்கிறார்கள் ranjith வட்டாரத்தில் நடப்பதை அறிந்தவர்கள். அதே நேரம் ranjith நேரடி கட்சி அரசியலில் ஈடுபடுவது பற்றி தீவிரமான ஆலோசனையில் இருப்பதாகவும் அவர்கள் சொல்கிறார்கள். திருமாவளவனுக்கும் இது அதிர்ச்சியை கிளப்பியுள்ளதாம். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.